ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெற்றிலை ரசமும் பீட்ரூட் பொரியலும் பார்க்க போகிறோம். பசங்களுக்கெல்லாம் கோல்டு ஆகிட்டு இருந்தாக்க இந்த ரசம் வச்சு கொடுத்தா கொஞ்சம் கோல்டை வந்து குறையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்கிட்ட மைக் இல்லாதனால கொஞ்சம் வாய்ஸ் டல்லாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கணும் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி. அதை கரைச்சி எடுத்துக்கணும் வடிகட்டிட்டு. மிக்ஸி ஜாரில் மிளகு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், நாலு வெற்றிலை, பூண்டு போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கின்னு தக்காளி சேர்த்து, உங்களுக்கு தக்காளி மிக்சியில் வே வேணும்னா அரைச்சிக்கோங்க. நான் மிக்சியில் தான் போட்டு அரைச்சிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா கையிலேயே கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கூட போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு புளியோடு சேர்த்து எல்லாத்தையும் கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் கொஞ்சம், மிளகா காஞ்ச மிளகா மூணு, பச்சை மிளகா ஒரு ரெண்டு, நடுவில் கோடு போட்டு எடுத்து தாளிச்சிக்கணும். பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கணும். தாளித்து ஊற்றிட்டு ரசம் கொஞ்சம் கொதிக்கிற மாதிரி வரப்போ கொ ஒரு கிளாஸ் தண் ஒரு கிளாஸ் கூட இல்லை, ஒரு கால் கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றிட்டா ரசம் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பீட்ரூட் பொரியல் பார்க்கலாம். பீட்ரூட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு கட் பண்ணது பிடிக்கலனா துருவி கூட எடுத்துக்கலாம், அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். நான் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் அந்த வீடியோ. க சின்னதாக கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாளி தாளிக்கணும். க எண்ணெய் ஊற்றி கடுகு, க கடலைப்பருப்பு, கருவேப்பிலை கருவேப்பிலை பூண்டு எல்லாம் நல்லா வதக்கிட்டு ரோஸ்ட்டாக அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த பீட்ரூட்டை எடுத்து போட்டு நல்லா வ அந்த தண்ணி இதுவாகிற வரையும் வதக்கிட்டே இருக்கணும். மஞ்சள் தூள், உப்பு போட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினே இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி ஊற்றிட்டு நல்லா வத்துற பீட்ரூட்டில் இருக்க தண்ணியெலாம் வற்றிட்டு பிறகு தான் நம்ம தண்ணியை ஊற்றிட்டு அது கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக மெ உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், தனியாத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு மூடி வச்சுக்கணும். நான் செய்கிறேன் பாருங்கள், இதே மாதிரி தான் செய்யணும். ஒரு ரெண்டு மூணு வாட்டி வதக்கிட்டு தண்ணி ஊற்றி அடியில் இருக்கிறதெல்லாம் மேலே, மேலே இருக்கிறதெல்லாம் கீழே மாதிரி வர மாதிரி கொஞ்சம் கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் மே எல்லாமே சமமாக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைன்னா வேர்க்கடலை பொடி அரைச்சி போட்டுக்கலாம், இல்லைன்னா தேங்காய் துருவலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே போடல, எங்கள் வீட்டில் இப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். ஒரு ஒரு வாட்டி நானும் செய்வேன். பட் இருந்தாலும் இப்போது நான் செய்யவே இல்லை. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாது முடியலன்றதுனால ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நல்லா எண்ணெயில் வ வதங்கணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டெல்லாம் நல்லா வரும். பீட்ரூட்டு எண்ணெயில் நல்லா வதங்குச்சுன்னா தான் டேஸ்ட் சூப்பராகவும் இருக்கும். நல்லா வதங்கின பிறகு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறமா தான் வேக வைக்கணும். அதுவும் ரெண்டு மூணு வாட்டி ஓப்பன் பண்ணி திறந்துட்டு அதுக்கப்புறமா தான் இது பண்ணணும். இது மாதிரி செஞ்சால் நம்ம சாதத்தையும் பிசைஞ்சுன்னு சாப்பிட்லாம். இல்லை சாப்பாடு இதுலேயே போட்டு சாப்பாடு கிளறுனாவும் லன்ச் பாக்ஸும் செய்யலாம். அதுக்கப்புறம் ரசம், சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே இது மாதிரி பீட்ரூட் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் இதெல்லாம் சூப்பராகவே இருக்கும். இது மாதிரி வேறு எதனா ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ரெசிபி வேணும்னு நான் சீக்கிரமாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஈஸியாக செய்கிற மாதிரியே இருக்கும். வீட்டோட எல்லாமே நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சமையல் வீடியோலாம் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.